கணவன் மனைவி நைன்டிஸ்லன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப குளிரா இருக்குது, அதனால கொஞ்சம் வெயிலான ஒரு இடத்துக்கு போகலாம். ஒரே பிளைட்ல ரெண்டு பேருக்கும் கிடைக்கல, அதனால கணவர் அங்க போயாச்சு. அங்க போய் சேர்ந்துட்டேங்கிறதுக்காக மனைவிக்கு இமெயில் போடுறாரு. இந்த இமெயில் வேற ஒரு பெண்ணுக்கு போயிடுச்சு. அந்த பெண் என்னன்னா முந்தின நாள் தான் கணவனை அடக்கம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்கு. அந்த அம்மா இமெயில திறந்த உடனே பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்தது. இந்த பையன் இமெயில் வாசிக்கிறான். என் அன்பு மனைவிக்கு, நான் இங்கே வந்து சேர்ந்து விட்டேன். நீ இப்பொழுது ஆச்சரியப்பட்டு கொண்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது இங்கே கம்ப்யூட்டர் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. நமக்கு அன்பிற்குரியவர்களுக்கு இமெயில் அனுப்பும் அனுமதியும் உண்டு. என்னுடைய பிரயாணம் அற்புதமாக இருந்தது. பத்திரமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்தனர். அதே போல் நாளை உன் வருகைக்காக எல்லாம் தயாராக இருப்பதை நான் காண்கிறேன். உன்னை பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். உன் பிரயாணமும் சீராக இருக்கும் என்று நம்புகிறேன். குறிப்பு, இங்கே நிச்சயமாக சூடு அதிகமாக இருக்கிறது. அப்ப இந்த ஆள் நரகத்துல இருக்க போல, நாளைக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்குன்னு தவறான தகவல். தவறான தகவலை படிக்கும் போது நம்ம வாழ்க்கையே சின்ன பண்ண மாறிடுது.